Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். மக்கள் நீதிமன்ற தலைவர் kamalhaasan இருக்காருல்ல, அவரு வந்து தக் லைஃப் படத்தோட ஷூட் வந்து ஒரு ஸ்கெடியூல் அவரோட போர்ஷன்லாம் முடிச்சுட்டு இப்ப சென்னை திருப்பி இருக்காரு. அவரு வந்து இந்த தடவை யாரோட கூட்டணி வைக்க போறாரு அப்படிங்கறது வந்து அவரு சொல்லி தேவையில்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். எப்படியும் வந்து காங்கிரஸ் அல்லது திமுகவோட தான் கூட்டணி வைக்க போறாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஏன்னா வந்து அவரோட அடுத்தடுத்த படங்களை வந்து திமுக காரங்களான உதயநிதி ஸ்டாலின் தானே ப்ரொடியூசர் பண்றாரு அப்படின்லாம் இருக்க, இப்ப அவரோட முடிவு என்னப்பா அப்படின்னு அவரே வந்து நான் ஒரு 2 நாள்ல சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நான் வந்து வெளிநாட்டுல இருந்து வந்தது பிளாங்கா தான் வந்திருக்கேன், எந்த ஒரு முடிவு எடுத்துட்டும் வரல, இங்க வந்து ஒரு 2 நாள் டைம் எடுத்துட்டு நல்ல முடிவா யோசிச்சு சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. நமக்கு ஆல்ரெடி தெரியும் யாரோட கூட்டணி வைக்க போறாருன்ட்டு. ஸோ யாரோட நான் கூட்டணி வச்சாலும் டார்ச் லைட்ல தான் நான் வந்து நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. கோயம்புத்தூர்ல லாஸ்ட் டைம் நின்று அவரு தோக்கடிச்சாங்க வானதி ஸ்ரீனிவாசன். இந்த தடவை வந்து எந்த தொகுதியில நிக்க போறாரு அப்படிங்கறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதானே நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.